நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
இல்ல மச்சான், நீ ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேன் மச்சான். நீ உனக்கு தான் ஃபோன் பண்ண மச்சான்.
எல்லாபுரம் எல்லாபுரம் ஒன்றியம்.
பொருள்லாம் வாங்கிட்டு ஜிஎஸ்டி நம்பர்லாம் இருக்குது.
இல்லைண்ணா, ஊ ஊட்டுக்கோ தாலுக்கா
எல்லாம் ஊத்துக்கோட்டை தாலுகா மஞ்சாணி பஞ்சாயத்து.
மஞ்சானி போஸ்ட்.
பஞ்சாயத்து ஆமாம், சொல்லுங்க.
ஆ ஆ ஆ
பக்கத்தில் இதுக்கு இந்த குடோன் இருக்குது.
பக்கத்துல பரவுது. அதுக்கு முன்னாடி பிளாஸ்டிக் குடோன் ஒன்று இருக்கு.
ஆமாம்,
கோப்பு கோப்பு.
ஃபயர் ஆகி வெடி பிடிச்சி பாரு.
இதுடா ஃபுல்லாக டின்னர் டின்னர் டின்னரு எம்ஐ இவரு இவரு சைசன் லைவ் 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 போடு.
இப்போ அடுத்து இது ஃபயர் ஆனவங்கள ஆகிடும். அதான் சொல்கிறேன். ஓ,
சைசன் லைவ் போடு. சைசன் லைவ் போடா. நான் சொல்கிறேன்
இது ஃபுல்லாக சொன்ன மாதிரி டின்னர் தான் இருக்குது.
டின்னரு நீ சைசன் லைவ் போடுற நம்ம தலைவர் தெரியும்டா.
டின்னர் அதான் கெமிக்கல் தான் சொல்கிறேன். சைஸ் ஒரு ரெண்டு அடிச்சலாம் இருக்கு.
வச்சு வச்சு போடு போடு.
ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகுதா?
பாப்பா பசங்க மாட்டேன்.
டேய் இக்கே வாடா. ஃபயர் இன்ஜின் ஃபோன் பண்ணிட்டாங்களா? வெடி கிடி போகுதுண்ணா, அது உள்ள எதனா இருக்க போகுதா?
சின்ன சின்ன கேனுங்க நம்ம தெரியும்.
என்ன இது ஃபுல்லாக டின்னருங்களா?
ஆ ஏன்னா லோக்கலில் நம்மளுக்கு தெரிஞ்சல இவ்வளோ இது பஞ்சு தான்ப்பா.
பஞ்சு கிடையாது, ஃபுல்லாக டின்னர் பாட்டில் இருக்குது.
டின்னர் பாட்டிலு கெமிக்கல்ஸ் தான் ஃபுல்லாக கெமிக்கல்ஸ்.
கெமிக்கல் ஃபுல்லாக கெமிக்கல் தான் இது.
இவனுக்கு இவனுக்கு அச்சலாம் டப்பா அச்சலாம் பார்த்தா நம்மள அம்மா நம்மளை ஓக்க முடியாதுல்ல.
இது கவர் பண்ணு, இது இந்த குடோனு கவர் பண்ணு.
லைவாக போட்டுங்க ஜி நியூஸ் நியூஸ் செவனில் போட்டுங்க.
சொல்லு.
சரிப்பா.
ஜேசிபி வச்சுட்டு
ஆ ஆ எப்படி ஃபயர் ஆச்சு இது?
தெரியும்ண்ணா நீங்கள்.
என்ன?
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.